குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
அண்மைச் செய்தி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் பிரச்சாரத்தில் விஜய் புகைப்படம் உள்ள ஸ்டிக்கரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று பொதுச் செயலாளர் ஆனந்த் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தனது புகைப்படத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் உத்தரவில் இருக்கக்கூடிய மேலும் விவரங்கள் என்னென்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வீடுதோறும் சென்று உறுப்பினர் சேர்க்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற பிரச்சாரத்தை தவெக முன்னெடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று அவர்களுடைய ஆதரவை பெற்றதற்கு பிறகாக தாவேக்காவிற்கு தான் தாங்கள் ஓட்டு போடுவோம் என தெரிவித்ததற்கு பிறகாக அவர்கள் வீட்டு வாசல்ல அந்த ஸ்டிக்கரை, அதாவது தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் இருக்கும் விதத்துல ஸ்டிக்கர்கள் மாவட்டங்கள் பல்வேறு இடங்கள்ல ஒட்டப்பட்டு வந்தது. இந்த செய்தி அறிந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் உடனடியாக சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து தனது புகைப்படத்தை நீக்க வேண்டும் என அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கட்சியின் முகமாக தலைவர் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை கடுமையான உத்தரவாக அறிவித்திருக்கிறார். உடனடியாக ஏற்கனவே எங்கு தன்னுடைய புகைப்படம் தலைவரோடு சேர்ந்து ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டதோ அந்த இடத்திலெல்லாம் அந்த ஸ்டிக்கர்களுக்கு மாற்றாக தலைவர் புகைப்படம் மட்டும் இருக்கும் வகையிலும் அந்த ஸ்டிக்கர்ல மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற வாசகம் இருக்கும் வகையில மட்டுமே அச்சடித்து ஒட்ட வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களை ஒட்டப்பட்ட நிலையில கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளுமே அதற்கு சில அதிருப்திகளை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில கட்சியுடைய பொதுச் செயலாளர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து மாற்றி அமைக்கப்பட்ட ஸ்டிக்கரை ஒட்டுமாறி அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில கும்பகோணம், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுச் செயலாளருடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டிக்கர்களுக்கு மாற்றாக கட்சியுடைய தலைவர் விஜய் புகைப்படம் மட்டும் பொறிக்கப்பட்டு முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.